இந்த பிள்ளைகளுக்கு உடம்பு முடியாமல் ஆனாலே நாமளும் பாதி பேஷண்ட் ஆன மாதிரி தான். பொதுவாக பிள்ளைகளுக்கு முடியாமல் ஆனாலே ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து வாங்கணும், அம்மா வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்தோங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நமக்கு அப்படி போகிறதுக்கு இடம் இல்லாதனால ஹாஸ்பிட்டல் தான் விருந்து வீடு. ஆறு மாதத்துக்கு ஒருக்கா டான் ஒரு விசிட்டை போட்டுரியும். அதுக்குன்னு சோகமாக மூலையில் உட்காந்துக்கிட்டு வயிற்ற காய போட்டெல்லாம் இருக்க முடியாது பற்றியெல்லாம். கையில் லட்டு போல கிடைக்கிறத சாப்பிட்டு தீர்த்துக்கணும் சோகத்தை. அப்படியே சொல்லி இவங்க வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸில் ஒரு பாஞ்சு பழம் இருந்துச்சு, ரெட்டை பழமாட்டம். என்ன அதிசயமாக இருக்கேன்னு பிச்சு பார்த்தா ஒத்த தண்டில் ரெட்டை பழம் நண்பர்களே, பாஞ்சு பழம். இது எங்கள் ஊரில், உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சில இடங்கள்ல சீத்தா பழம்னு எல்லாம் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இது வந்து ரெண்டு வெரைட்டியில் இருக்கும். இது வந்து சாதா பாஞ்சி, இன்னி ஒரு பாஞ்சி உண்டு, முள்ளு பாஞ்சி. அது இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் உள்ளாடி இருக்கிற பழம் ஒன்று தான். முன்னாடி எங்கள் பாட்டி வீட்டில் மரமாக வளர்ந்து நின்றுச்சு, செழிக்க செழிக்க கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ கடையில் தான் வாங்க முடியுது. பாஞ்சு பழம் நல்லா பழுத்து இருக்கு. ஒரு சொலையை எடுத்து வாயில போட்டு பார்த்தேன், பொசுக்குன்னு வயிற்றுக்குள்ளே போயிட்டு நல்லா இனிப்பாகவும் இருந்துச்சு. அஞ்சாறு சொலையை பிச்சு பிச்சு எடுத்து தின்னுட்டு இருக்க. ஏமோ ஒரு பக்கத்துலேருந்து ஓவன் விழிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அவளுக்குள்ள பங்க நான் தின்னுட்டு இருக்கேன். ஆமா, நான் என்ன சொலை பறிச்சு பிள்ளையை கொடுக்க போகிற நண்பர்களே, உங்களை யாருக்கெல்லாம் இந்த பாஞ்சு பழம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல ஒன்று சொல்லிட்டு போங்க, சரியா?